கல்முனை சந்தாங்கேணி விளையாட்டு மைதானத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற பூங்கா சவாரி, ஃப்ளைட் சவாரி ராட்டினம் நிகழ்வோடு இணைந்திருக்கின்றோம். இப்பொழுது இந்த ராட்டினம் வானை நோக்கி உயர்த்தப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் அமர்ந்திருக்கின்ற காட்சி இதோ. இப்பொழுது இந்த ராட்டினம் வலமிருந்து இடமாக, இடமிருந்து வலமாக சுற்றுகின்ற காட்சி இடம்பெறப் போகிறது. அவற்றை நீங்கள் இப்பொழுது காணலாம். இதோ ராட்டினம் ஆரம்பமாகிறது. பூங்கா சவாரி கல்முனை சந்தாங்கேணி விளையாட்டு மைதானத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த காட்சியை இப்பொழுது உங்களுக்காக நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். கல்முனை சந்தாங்கேணி விளையாட்டு திறந்த அரங்கிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற ராட்டினம் ஃப்ளைட் சவாரி இப்பொழுது உற்சாகமான முறையிலே சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் இணைந்து இருக்கின்ற காட்சியை இப்பொழுது நாங்கள் உங்களுக்காக காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். நீங்களும் சந்தாங்கேணி விளையாட்டு மைதானத்துக்கு வாருங்கள். இன்று முதல் நாளை, நாளை மறுநாள் இந்த நிகழ்ச்சியை நீங்களும் கண்டுகளிக்க முடியும். நீங்களும் ராட்டினத்தில் உலா வர முடியும் என்ற அந்த நல்ல செய்தியை இந்த சந்தாங்கேணி விளையாட்டு மைதானத்திலே இருந்து உங்களுக்கு அறிய தருகின்றோம். கீறல் சமூக தொலைக்காட்சி ஊடாக நாங்கள் இந்த பதிவை உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். கீறல் சமூக தொலைக்காட்சியினுடைய பக்கத்தை, கீறல் யூடியூப் பக்கத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய அரிய ஒரு காட்சியான இந்த முயற்சி மிகவும் சிறப்பாக இருக்கிறது. இதோ இந்த ராட்டினம் இப்பொழுது சுற்றி வருகின்ற காட்சி. மறக்காமல் எமது யூடியூப் கீறல் என்ற பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அது மாத்திரமல்லாமல் உங்களுடைய அன்பான கருத்துக்களை, உங்களுடைய விருப்பங்களை எமக்கு இட முடியும். இப்பொழுது சிறுவர்கள் பெரியவர்கள் அழகான முறையிலே சுற்றி வருகின்ற காட்சி இதோ இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்களும் பாருங்கள். இந்த ராட்டின பூங்கா சவாரி, ஃப்ளைட் சவாரி செய்ய வேண்டுமானால் உடன் கல்முனை சந்தாங்கேணி விளையாட்டு மைதானத்துக்கு வாருங்கள். கீறல் யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கிறோம். இதோ இந்த ராட்டினம் இப்பொழுது வானை நோக்கி உயர்ந்து தரையை நோக்கி அமர்ந்து செல்லுகின்ற ஒரு ஃப்ளைட்டில் செல்லுகின்ற உணர்வை உங்களுக்கு தரும். நிச்சயமாக உங்களுடைய குடும்ப சகிதம் வந்து இந்த ஃப்ளைட்டில் பூங்கா சவாரியில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். நன்றி.
அழகிய ரம்மியமான சூழலில் இயற்கை எழில் நிறைந்த ஒரு இடத்திலே சந்தாங்கனி விளையாட்டு மைதானத்திலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த பூங்கா சவாரி அழகான முறையிலே ஒரு மலர் கொத்தினை போன்று விரிந்து பறந்து தன்னுடைய இதழ்களை விரிப்பதை போன்று உணர்வை தருகிறது. இங்கே பூங்கா சவாரியிலே இந்த பிளைட்டிலே வானில் உயர்ந்து செல்வதை போன்ற ஒரு காட்சி மனதுக்கு மிக்க மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளை அழைத்து வந்து நீங்களும் இந்த பூங்கா சவாரியிலே ராட்டினத்திலே அமர்ந்து உலாவர முடியும். அந்த காட்சியை இப்பொழுது நாங்கள் உங்களுக்காக இங்கிருந்து நேரடியாக தந்து கொண்டிருக்கின்றோம். மறவாமல் எமது கீறல் யூடியூப் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்பொழுது பிளைட் தரை இறங்குகின்ற காட்சி. இங்கே அழகான முறையிலே தங்களுடைய பிள்ளைகளோடு குடும்பத்தோடு ஆற அமர இருந்து தரை இறங்குகின்ற காட்சி இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்களும் வாருங்கள், இந்த நிகழ்வோடு இணைந்து கொள்ளுங்கள். இப்பொழுது மலர் தன்னுடைய ஒவ்வொரு இதழ்களை விரிப்பதை போன்று ஒவ்வொரு கூடாரமும் தரையை நோக்கி அமர்கின்ற காட்சி இப்பொழுது முதலாவது சுற்று நிறைவு பெற்றிருக்கிறது. இதனை நிறைவு பெற்றதும் மீண்டும் அடுத்த சுற்றுக்காக நிறைய அன்பு உள்ளங்கள் நெஞ்சங்கள் காத்து கொண்டிருக்கின்ற காட்சியை நீங்கள் இப்பொழுது காண முடியும். இடம்பெற்றுக் கொண்டிருப்பது என்ற இந்த நிகழ்வு கல்முனை சந்தாங்கனி விளையாட்டு அரங்கிலே உள்ளக அரங்கிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற காட்சியைத்தான் இப்பொழுது நாங்கள் உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றோம். நல்லது அன்பு உறவுகளே, சொந்தங்களே, எமது கீறல் யூடியூப் பக்கத்தினை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுடைய கருத்துக்களை இடுங்கள். உங்களுடைய ஆதரவை என்றும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். நன்றிகள், வாழ்த்துக்கள்.